ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு கணக்கு எடுத்துக்காட்டு 2.9. இந்த கணக்கு அடிக்கடி வந்து கேக்குறாங்க எக்ஸாம்ஸ்ல. அதுவும் கம்பல்சரி ப்ராப்ளம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. என்ன அப்படின்னு பார்ப்போம். கொடுக்கப்பட்ட vector r vector equal to 2i cap plus 3j cap plus 5k cap மற்றும் vector f vector is equal to 3i cap minus 2j cap plus 4k cap ஆகியவற்றின் தொகுபயன் வெக்டார், தொகுபயன் அப்படின்னா மொத்த vector tau vector is equal to r vector into f vector ஐ காண்க. அப்ப r vector கொடுத்திருக்காங்க. இது ஒரு வெக்டாருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று கூறுகள் இருக்கு. X அச்சுல வந்து அலகு வெக்டார் i cap, y ல வந்து j cap, z ல வந்து k cap. அப்படி ஒரு வெக்டாருக்கு மூன்று கூறுகள் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு வெக்டார் அதுக்கும் மூன்று கூறுகள் கொடுத்திருக்காங்க. அப்ப ரெண்டு வெக்டாரை குறுக்கு பெருக்கல் பண்றது ஒண்ணுதான், அதனுடைய கூறுகளை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணாலும் அதே ஆன்சர் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து வெக்டார் பெருக்கல் அப்படின்னு ஒரு பார்ட் படிச்சிருப்போம் இல்லையா? இரண்டு வெக்டார்களுக்கு இடையேயான வெக்டார் பெருக்கல் அல்லது குறுக்கு பெருக்கல், அதுல வரக்கூடிய முக்கியமான ஒரு பண்பு அப்படின்னு சொல்லலாம். சரியா? சோ அதுக்கு என்ன ஃபார்முலா படிச்சிருப்பீங்க? நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எப்பவுமே தகவல் எழுதணும். கொடுத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர் வெக்டாரனுடைய கூறுகள் கொடுத்திருக்காங்க. என்னது? 2i cap plus 3j cap plus 5k cap. அப்புறம் வந்து எஃப் வெக்டாருடைய கூறுகள் கொடுத்திருக்காங்க. 3i cap minus 2j cap plus 4k cap. என்ன கேட்டிருக்காங்க? Tau vector equal to r vector into f vector equal to question mark. தொகுபயன் வெக்டாருக்கு தான் லெட்டர் டவ், அதாவது திருப்பு விசை அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். ஓகேவா? எனிவே, சோ தீர்வுக்கு வருவோம். ஃபார்முலா எழுதணும். டவ் வெக்டார் அப்படின்னு r vector பெருக்கல் எஃப் வெக்டார். என்ன ஃபார்முலா படிச்சோம் அந்த பண்புல? இந்த மாதிரி போட்டிருப்பீங்க, டிட்டர்மினன்ட் அப்படின்னு சொல்லி மேக்ஸ்ல அதிகமா யூஸ் பண்ணக்கூடியது. மேல வந்து i cap, j cap, k cap. அடுத்து முதல்ல வரக்கூடிய வெக்டாருடைய கூறுகள் எது? 2 3 5. ஏன்னா i cap, j cap, k cap already இங்க எழுதியாச்சு. அப்ப 2 3 5 2 3 5. ரெண்டாவது வெக்டார் எஃப் வெக்டாருடைய கூறுகள் எதெல்லாம்? 3 minus 2 4. So next step பார்க்கலாம். இப்ப tau vector equal to r vector into f vector is equal to, எப்படி எடுக்கணும் உங்களுக்கு தெரியும்ல, மேக்ஸ்ல நல்லா பண்ணிருப்பீங்க. எப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த ஐ கேப் இருக்கா, இதுல இந்த ரோன்னு சொல்லுவாங்க, இது காலம். அப்ப ஐ கேப் சம்பந்தப்பட்ட ரோ காலத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா மீதி என்ன இருக்கும்? இந்த பார்ட் மட்டும்தான் இருக்கும். எப்படி பெருக்கணும்? அப்ப இது ரெண்டையும் கேன்சல் பண்ணா 3 into 4. அப்ப i cap into i cap தான் எடுத்திருக்கிறேன். அப்ப அது ரோ காலம் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்கிறது இதுதான். ஃபார்முலா என்னது? I cap into 3 into 4. இப்படி பெருக்கணும், குறுக்கு பெருக்கல் மாதிரி கிராஸ் மல்டிபிளிகேஷன். 3 into 4 12. ஃபார்முலால மைனஸ் 2 into 5 10. ஆனா இங்க மைனஸ் இருக்கு, அதனால பிளஸ் 10. இதுதான் ஃபார்முலா. அப்ப முதல்ல ஐ கேப் வந்து பிளஸ், அடுத்து மைனஸ்ல ஜே கேப். இதான் மேக்ஸ்ல படிச்சிருப்பீங்க, நம்ம அதை பிளஸ்ல மாத்திப்போம், புக்ல மாத்திருப்பாங்க. Minus j cap. இனி வரும்போது ஜே கேப்போட ரோ இது, காலம் இது. அப்ப இதையும் இதையும் கேன்சல் பண்ணணும். அப்ப இது வராது, இந்த ரெண்டு வராது. இதையும் இதையும் கேன்சல் பண்ணா 2 into 4 என்னது? 8 மைனஸ் 3 into 5 15. அடுத்து பிளஸ் கே கேப் இன்டு, அப்ப கே கேப்னா இது அதோட ரோ, இது காலம். கே கேப் சம்பந்தப்பட்ட ரெண்டையும் கேன்சல் பண்ணிட்டேன்னா இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்கும். அப்ப 2 into 2 minus 4, ஏன்னா மைனஸ் இருக்கு, ஃபார்முலா இருக்கக்கூடிய மைனஸ் 3 into 3 9. ஓகேவா? Which is equal to I cap. இதை நீங்க பிளஸ்ல மாத்தணும் அவசியம் கிடையாது. நீங்க சொல்லுவீங்க புக்ல அப்படி மாத்திருக்காங்க அப்படின்னா தேவையே கிடையாது. நம்ம ஸ்டெப் எழுதி டைரக்ட் ஆன்சர் எழுதினாலே போதும். பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஸ்டெப் வேணுங்கிறதுக்காக நான் அதை சால்வ் பண்ணி காமிக்கிறேன். இப்ப 12 பிளஸ் 10 அப்படியே வச்சுக்கலாம். இல்லைன்னா 12 பிளஸ் 10 எவ்வளவு? 22. அடுத்து இந்த மைனஸ் இருக்கா, உள்ள இருந்து ஒரு மைனஸ் வெளியே காமன் எடுப்போம். அப்ப உள்ள இருந்து ஒரு மைனஸ் வந்து இது என்ன ஆயிரும்? Plus j cap. அப்ப இங்க இருந்து மைனஸ் போனா ஆல்ரெடி இங்க பிளஸ் தானே இருந்துச்சு, பிளஸ் என்னது? மைனஸ் இன்டூ மைனஸ் தானே. அப்ப ஒரு மைனஸ் வெளியே போச்சுன்னா பிளஸ் ஆயிருச்சு. அப்ப இன்னொரு மைனஸ் தான் இங்க இருக்கும், மைனஸ் 8. இந்த மைனஸ் வெளியே போயிருச்சு, கரெக்டா? அப்ப இங்க என்ன இருக்கும்? Plus 15 plus minus 4 minus 9 எவ்வளவு? Minus 13 plus into minus minus 13 k cap is equal to I cap into 22. இங்க வேணாம், plus j cap into minus 8 plus 15. 15ல minus 8 போயிடுச்சு அப்படின்னா மீதி என்னது? 7 பிளஸ் 7 மைனஸ் 13 k cap. அப்ப தொகுபயன் வெக்டாரினுடைய மதிப்பு tau vector is equal to r vector into F vector is equal to, இதை முன்னாடி எழுதுமா, 22 i cap plus 7 j cap minus 13 k cap. So இதான் வந்து ஆன்சர். இதே மாதிரி பயிற்சி கணக்குகள்லயும் ஒண்ணு இருக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு கணக்கு. நல்ல தெளிவா பிராக்டிஸ் பண்ணுங்க. மறக்காம இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. All the best. Thank you.